தொடர் நிகழ்வுகளில் 6805வது நிகழ்வு துவங்குகிறது. திருமந்திரம் 173வது தொடராக அரங்கேறுகிறது. இரண்டாம் தந்திரத்தை 18வது நிகழ்வாகவும் கருவுருவாவதில் 13வது தொடராகவும் இந்த அரங்கேறுகிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள மற்றும் இணைய மொழியாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பு தெரிவித்துக் கொள்கிறேன். திருமந்திரம். திருமந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம நேற்று எதுவரை பார்த்தோம் அப்படின்னா, நேற்று 479 வரை நாம் சிந்தித்தோம். இப்ப 480 நாம் சிந்திக்க இருக்கிறோம் என்று சொல்லி அனைவருக்கும் வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். 480. பாகின்ற வாயு குறையீர் குரலாம், குறையீர் குரலாகும். பாகின்ற வாயு இலைக்கின் முடமாகும். பாகின்ற வாயு நடுப்படிர் கூணாகும். பாகின்ற வாயு மாதருக்கில்லை பார்க்கிலே என்று பேசுகிறார். ஒரு குழந்தை எப்படி குள்ளமாக இருப்பது, முடமாக இருப்பது, கூணாக இருப்பதற்கு யார் காரணம் இல்லை என்று பேசுகிறார் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு அப்படின்னா, நம்முடைய திருமூலர் யார் காரணம் இல்லை என்று சொல்றார்? அந்த தாய் அதற்கு காரணம் இல்லை, அதற்கு காரணம் முழுமையாக தந்தை என்று பேசுகிறார். தந்தை அந்த கரு உருவாகக்கூடிய அந்த கலவியின் நேரத்தில் விடக்கூடிய மூச்சின் அளவு, மூச்சின் தன்மை, மூச்சோடைய நிதானம், இதை அடிப்படையாக வைத்தே அந்த குழந்தையுடைய நிலை அமைக்கப்படுகிறது. அந்த கரு உருவாகும் போது அந்த கரு விந்துவிலிருந்து அந்த கருவிற்கு செல்லக்கூடிய நேரத்தில் அந்த விடக்கூடிய மூச்சின் அளவு சரியாக இருந்தால் இல்லாமல் குறைந்து விட்டால் குரலாகும். இது அந்த குழந்தை என்னவாயிடும்? குரல் அப்படின்னா குள்ளமாக இருக்கும், குட்டையாக இருக்கும் என்று பேசுகிறார். அதே வாயு போதுமான அளவுக்கு இல்லாமல் இலை குறைந்த அளவு இருந்ததென்றால், 4 மாத்திரைகளை விட குறைந்த அளவு இருந்ததென்றால் அந்த குழந்தை இல்ல ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு குறைவாக இருந்தால் அது முடமாகும் என்று பேசுகிறார். அதே நேரத்தில் அந்த வாயு நடுப்படின் அப்படின்னா அது என்ன சொல்றது, ஒரு போதுமான அளவிற்கு இல்லை, அதாவது நம்ம ஆவரேஜ் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருந்தா அது கூணாகிவிடும். அதாவது முதுகு தண்டில் நடு படு அந்த குழந்தையோட நடுவுல அது நின்று விட்டதான், கருவில் நின்று விட்டதென்றால் அது கூணாகிவிடும் என்று பேசுகிறார். இந்த நிலைகளுக்கு யார் காரணம் இல்லை என்றால், ஒரு குழந்தை குள்ளமாகவோ முடமாகவோ இல்ல கூணாகவோ பிறப்பதற்கு யார் காரணம் இல்லை என்று சொல்கிறார் என்றால், அதற்கு அந்த தாய் காரணம் இல்லை. அந்த பிறக்கக்கூடிய குழந்தை அந்த கருவை வாங்கக்கூடிய தாய் காரணம் இல்லை, அது கருவை விந்துவை கொடுக்கின்ற தந்தை தான் அதற்கு காரணம் என்று யார் பேசுகிறார் அப்படின்னா திருமூலர் பேசுகிறார். 481. மாதா உதரம் மலமிகில், மாதா உதரம் மலமிகில் மந்தனாம், மாதா உதரம் சலமிகில் மூங்கையாம், மாதா உதரம் ஏண்டொக்கில் கண்ணில்லை, மாதா உதரத்தில் வந்த குலவிக்கே. இப்ப குழந்தை கரு உருவாகுது. கரு உருவாகும் போது அந்த கர்ப்பப்பை தாயோடைய கர்ப்பப்பையில் மலம், அதாவது தாய்க்கு வந்து மலம் அதிகமானால், திடம் அதிகமானால் குழந்தை மந்த தன்மையுடையதாகவும், தாயோடைய உதரத்தில் ரத்தத்தில் ஜலம் அதாவது நீர் அதிகமானால் குழந்தை மூங்கை என்று சொல்லக்கூடிய ஊமையாகவும், உதரத்தில் இரண்டும் சம அளவில் மலமும் நீரும் சம அளவில் கலந்திருந்தால் குழந்தைக்கு கண் இல்லாமலும் பிறக்கும் என்று திருமூலர் பேசுகிறார். 482வது பாடல். 482வது பாடல். குலவியும் ஆணாம் வளர்த்தது ஆகில், குலவியும் பெண்ணாம் இடத்தது ஆகில், குலவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில், குலவி அலியாகும் கொண்டகால் ஒக்கால் ஒக்கலே என்று ஒக்கிலே என்று பேசுகிறார். அதாவது இந்த குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னா கரு உருவாகக்கூடிய அந்த சமயத்தில் அவர்கள் சுவாசிக்கும் போது வடகலை இடகலை என்று நாம் பேசுவோம். அது இடகலையில் வடகலையில் சுவாசம் போய்கொண்டிருந்தால் குழந்தை ஆணாகவும், இடகலையில் சுவாசம் சென்று கொண்டிருந்தால் அதாவது தந்தைக்கு சென்று கொண்டிருந்தால் அப்போது அந்த குழந்தை எதுவாக இருக்கும் அப்படின்னா பெண்ணாகவும், இரண்டாம் அபானன், அதாவது அந்த மலவாயு, மலைக்காற்று, மொத்தம் 10 வாயு நம்ம உடம்புல இருக்கு. அதுல அபானன் என்பது மலைக்காற்று. அந்த நேரத்துல மழைக்காற்று அந்த காற்றை எதிர்க்கிறது என்றால் அப்போது அந்த குழந்தையோட அந்த விந்து இரண்டா உடைஞ்சு அது இரட்டை குழந்தைகளாக பிறக்கும். அதனால குளவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில் என்று பேசுகிறார். குளவி அலியாகும், குழந்தை ஆணும் அல்லாமல் பெண்ணும் அல்லாமல் ஆகும். எப்ப அப்படின்னா வலக்காற்றும் இடக்காற்றும், அதாவது பெரும்பாலும் சமமான காற்றை நாம் சுவாசிப்பது இல்லை. எப்ப அதாவது பெரும்பாலும் கொஞ்ச நேரம் 45 நிமிடம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 40 நிமிடம் நம்ம இயல்பாகவே நம்மளுடைய உடம்பு வலப்பக்கமாக சுவாசிக்கும். அடுத்த 45 நிமிடம் இடப்பக்கமாக சுவாசிக்கும். அடுத்த 45 இப்படி மாறி இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல ரெண்டு பக்கமும் நம்ம சுவாசம் நடந்துருச்சு, அந்த நேரத்துல கரு உருவாகிறது என்றால் குழந்தை அலியாகும் என்று பேசுகிறார் திருமூலர். 483வது பாடல். 483வது பாடல்ல என்ன பேசுறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கொண்ட நல்வாயு இருவருக்கும் ஒத்தொழில் கொண்ட குளவியும் கோமல மாயிடும். கொண்ட நல்வாயு இருவருக்கு குளரிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வலை யாட்கே என்று பேசுகிறார். அதாவது இந்த குழந்தை இரண்டுவருக்கும் அந்த சம அளவில் வாயு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரியாக அமைந்திருந்தால் குழந்தை மிக அழகாக பிறக்கும். அதாவது ஆண் பெண் சேர்க்கையின் போது இருவரும் லயித்து அந்த சம அளவில் நிதானமாக அந்த நிகழ்வு நடைபெறும் பொழுது, அந்த சம அளவில் மூச்சு விடும்போது அந்த குழந்தை எழில் மிக்கதாக இருக்கும். பிறக்கக்கூடிய அந்த கரு அழகு மிக்கதாக இருக்கும். கோமலம் ஆயிடும் அப்படின்னு பேசுற. கோமலம்னா அழகு. அதே நேரத்துல அந்த வாயு சரி சமமாக அமையவில்லை, சரியாக அவர்களுடைய நேரத்தில் அவங்க வந்து சரியா புரிதல் இல்லாமல் அந்த அமைகிறது என்றால் அங்கே கோல் வலை, அதாவது மூச்சு காற்று தடுமாறுமானால் அங்க கருத்தரிக்காமல் போய்விடும் அப்படின்றத அங்க பேசுறார். 484. கோல்வலை உந்தியிற் கொண்ட குளவியும் தாள் தலையுள்ளே தங்கிய ஜோதியாம் பால் வளர்ந்துள்ளே பகலவன் பொன்னுரு போல் வளர்ந்துள்ளே பொருந்துருவாமே பொருந்துருவாமே என்று பேசுகிறார். அதாவது கோல் வலை உந்தி, அது கோல் வலைனா வளையலை அணிந்த பெண்களுடைய வயிற்றில் கொண்ட கருப்பையில் கொண்ட குளவி குழந்தையானது தாழ் வலை, தாழ் வலையுள்ளே தங்கிய ஜோதியாம். அந்த கருப்பை அங்க இருக்கக்கூடிய அந்த எப்படி இருக்கும் அந்த குழந்தை எப்படி இருக்கும்னா, நம்முடைய உள் நாக்கு அந்த இடத்துல ஒரு ஒளி தெரியும் அப்படின்றாங்க. அந்த ஒளி எப்படி இருக்கிறதோ அது போல கருவில் அந்த குழந்தை வந்து ஜோதி வடிவில் அது இருக்கும். அந்த ஜோதி அந்த உடலோடு அந்த கருவோடு சேர்ந்து அந்த ஜோதி வளரும் போது அது ஆண், அது பால் வளர்ந்துள்ளே பகலவன் பொன்னுரு. அது பால்னா ஆணாகவோ ஆண்பாலாகவோ பெண்பாலாகவோ இரண்டு மற்றதாகவோ அது வளரும். அது பொன்னுரு கொண்டு வளரும். வளர்ந்துள்ளே பொருந்து உருவாம். அந்த அது வளர்ந்து அது முழு வடிவத்தை அடையும். அதாவது கர்ப்பப்பையில அது சிறு நிலையிலிருந்து அது வெளியே, அதாவது பிரசவத்திற்கு முன்பாகவே அது உருவம் பெற்று ஒரு முழு உருவம் பெற்றுவிடும். ஒரு மனிதனாக ஆணாகவோ பெண்ணாகவோ அது உருவம் பெற்றுவிடும் என்று பேசுகிறார். 485. உருவம் வளர்ந்திடும் ஒண்டியங்கள் பத்திர் பருவ மாதாகவே பாரினில் வந்து பருவி வளர்ந்திடும் மாயையினாலே அருவமாகாது என்று பேசுகிறார். அப்ப நான் இங்க என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அங்க உருவங்கள் வளர்ந்திடும். எவ்வளவு நாள் வளரும்னா 10 திங்கள், 10 பருவ மாதாகவே பாரினில் வந்து அந்த 10 மாதத்தில அந்த கரு வளர்ந்து குழந்தையாக இங்கே பிறந்து விடுகிறது. அங்க வந்து பிறந்து அது மருவி அதுக்கப்புறம் ஒவ்வொரு பருவமா வந்து குழந்தை வளர்ந்து அது வளரும். அது மாயையினாலே, அது மாயையினால் அது உருப்பெற்று வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அருவமாக அங்கு இருப்பவரை யாரும் அறியவில்லை என்று பேசுகிறார். அங்க அருவமா அங்க யார் இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இறைவன் இருக்கிறான். அருவமாக அங்கே இருப்பவர் இறைவன். இன்னொரு விஷயம், உடலைத்தான் எல்லோரும் நினைக்கிறார்கள். அதாவது கரு உருவாகி அந்த குழந்தை பிறந்து அது வளரக்கூடிய அந்த உருவத்தை தான் எல்லோரும் பார்க்கிறார்களே தவிர அதற்கு ஒரு பெயர் வைத்து பார்க்கிறார்கள். அது 10 மாசத்துல பிறக்குது. ஆனா அதுக்குள்ள அருவமா இருக்கக்கூடிய உயிரையோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனையோ யாரும் பார்ப்பதில்லை. 486. இட்டார் அறிந்திலர், இட்டார் அறிந்திலர் ஏற்றவர் கண்டிலர், தட்டான் அறிந்தும் ஒருவர் குறைத்திலன், பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குளன்.
கெட்டேன் இம்மாயையின் கீழ் இவ்வாறே. என்ன பேசுறார் திருமூலர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த கருப்பை, அதாவது அந்த கருப்பைக்குள் அந்த உயிரை, அந்த விந்துவை இட்டவர் யார் அப்படின்னா தந்தை. தந்தை இட்ட இந்துவை தாங்கிய ஏற்றவர் தாய். இட்டார் அறிந்திலர், ஏற்றவர் கண்டிலர். சரி, இவர்களுக்கு தட்டான், இந்த உயிருக்கு, இந்த உடலுக்கு, இந்த படைப்பை நிகழ்த்திய அந்த பிரம்மன் இருக்க, தட்டானா இங்க பிரம்மன் சொல்றாங்க. பிரம்மன் அறிந்திருக்கிறான். ஆனால் அந்த குழந்தை எப்படி வளரும், அது ஆனா பெண்ணா, அதோடைய நிலை என்ன, அதோடைய வாழ்க்கை நிலை என்ன, எல்லாம் அறிந்தவன் தட்டான். அறிந்தும் ஒருவருக்கும் உரைத்திலன், அவன் சொல்ல மாட்டான். அதாவது தந்தைக்கும் தெரியாது, தாய்க்கும் இது ஆனா பெண்ணான்னு தெரியாது, இது வளர்ந்து எப்படி ஆக போகுது, இதோடைய குணாதிசயங்கள் தெரியாது. ஆனால் தெரிந்தவன், ஆனா இதை படைத்தவன் பிரம்மன், அவனும் யாருக்கும் சொல்ல மாட்டான். பட்டாங்கு சொல்லும் பரமனும், இதை நான் முழுவதும் உணர்ந்த இறைவன் இருக்கிறானே, அவனும் அங்குள்ளான். அந்த படைக்கப்பட்ட அந்த உயிரில் இறைவனும் அந்த ஆன்மாவோடு அவனும் அந்த உடலில் இருக்கிறான். இருந்தாலும் இதை உணராமல் இந்த மாயையின் வழிபட்டு, கெட்டேனி மாயையின் கீழ், இறைவன் இங்கே உள்ளே இருப்பதை உணராமல் இந்த மாயையின் அடிப்படையில் இங்கே மாயையில் பின் சென்று நான் கெட்டு கீழ்மை எவரே, நான் கீழ் நிலையை அடைந்து கொண்டிருக்கிறேன். இந்த உடல் தான், இந்த உடல் சார்ந்தவைகள் தான் உறுதியானது, நான் பார்க்கக்கூடிய பதவி, இப்ப இந்த உடலியல் சுகங்கள் தான் நிலையானது என்று அதன் பின்னால் நான் அலைந்து அதை கெட்டேன். இந்த உடல் இந்த உயிர் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்குகிறது என்பதை இங்கே திருமூலர் பேசுகிறார். 487. இன்புற நாடி இருவரும் சந்தித்து துன்புற பாசத்தில் தோன்றி வளர்ந்த பின் முன்புற நாடி நிலத்தின் முன் தோன்றி துன்புற நாடி நின்று ஓதலுமாமே. இன்புற நாடி இருவரும் சந்தித்து, ஆணும் பெண்ணும் இருவரும் அவங்க ஒரு இன்பத்தை நோக்கி அவங்க சந்தித்த காரணத்தால் துன்புற பாசத்தில் தோன்றி வளர்ந்த பின் அந்த குழந்தை கருவுற்று அது தோன்றி வளர்கிறது. அது எப்படின்னா இந்த துன்பமான வாழ்க்கை துன்புற பாசத்தில் தோன்றி வளர்ந்த பின் முன்புற நாடி நிலத்தின் முன்னே தோன்றிய, அப்படின்னா இங்க பல முன் பிறவிகளை நாம் எடுத்து, பல பிறவிகளை முன்புறத்துல நம்ம எடுத்த அந்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் தொன்புற நாடி நின்று ஓதலுமாமே, அந்த பாவ வினைகள் நம்மை பற்றுகிறது. அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் அந்த இறைவனை உணர்ந்து, நமக்குள் இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து அவனுடைய திருநாமங்களை ஓதினால் அந்த பழைய வினைகளிலிருந்து விடை பெற்று இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து நீ வெளியே வந்து விடலாம் என்று யார் பேசுகிறார்னா திருமூலர் பேசுகிறார். 488.
குயிர் குஞ்சை முட்டையை குயிர் குஞ்சு முட்டையை காக்கை தன் கூட்டிட்டால் அயிர்ப்பின்றி காக்கை வளர்க்கின்றது போல் இயக்கில்லை போக்கிலை என என்பதில்லை மயக்கத்தால் காக்கை வளர்க்கின்றவாறே. அதாவது இந்த குயிலுடைய கூட்டில் காக்கை முட்டையை வச்சா குயில் தட்டி விட்டுரும். இன்னொன்னு, குயில் அதை வளர்க்காது, முதல்ல அதை பார்க்காது. அதனால குயில் என்ன பண்ணும்னா காக்கை கூட்டுல போய் அதோடைய முட்டையை வைத்து விடும். காக்கை கூட்டுல வச்ச உடனே அந்த காக்கை என்ன பண்ணும்னா அது வேறுபாடு பார்க்காமல் அடைகாத்து அந்த குயிலை பிறக்க வைத்து அது வளர்க்கும். அது அடைகாத்து அது குஞ்சு பொரிக்கிற அளவு பார்த்துக்கும். அதுபோல இந்த தாயாகிய அந்த பெண்ணுடைய உடலில் அந்த விந்து சேர்ந்து அது வளரும் போது அது எத்தன்மையது என்று தெரியாது. தெரியாமலேயே அந்த தாய் காக்கை எப்படி வளர்க்கிறதோ அதுபோல தன்னுடைய குழந்தையாக தன்னுடைய குழந்தையாகவே பாவித்து, அதாவது அதோடைய தன்மை தெரியாமல் இயற்கை அதாவது மயக்கத்தால் வளர்க்கிறது. யார் ஒரு தாய் தன்னுடைய கருவுல இருக்கக்கூடிய குழந்தை நல்லவனா கெட்டவனா, அவன் ஆணா பெண்ணா எதுவுமே தெரியாமல் வளர்க்க. இப்ப விஞ்ஞான கருவிகள் வந்துடுச்சு, ஆனால் அப்ப தெரியாமல் இது வளர்க்கிறாள் அப்படின்ற அந்த செயலை இங்கே சொல்கிறார். 489. முதற் கிழங்காய முளையாய் முளைப்பின் அதற் புதலாய் பழமாய் நின்றளிக்கும் அதற்கது வாம் இன்பமாவது போல அதற்கது வாய் நிற்கும் ஆதிபிரானே. அதாவது இந்த எப்படி இருக்கும்னா, முதற் கிழங்கு, அந்த கிழங்குகள் இருக்கு இல்லையா, அந்த கிழங்குக்கான தாவரங்கள் அது ஒரு பள்ளம் தோண்டி அதுல வச்ச உடனே அந்த கிழங்கு என்ன பண்ணிடுது, அது முளைக்கிறது. அந்த கிழங்கு முளைத்து அது தன்னோடு சேர்ந்து பல கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அதோடைய நிலை வந்ததுக்கு அப்புறம் அந்த கிழங்குகள் தன்னுடைய வேரில் நிறைய இதை உருவாக்கிவிடும். அதுபோல இறைவன் என்ன பண்றான், இது போன்ற ஒவ்வொரு ஜீவராசிகளை முதற் இதை விதை போட்டு வளர்க்கிறான். வளர்த்ததுக்கு அப்புறம் இப்போ ஒரு மனிதர் பிறக்கிறார்கள் என்றால் மனிதர்கள் மனித இனங்களை பெற்றெடுக்கிறார்கள். ஒரு மாமரம் வருகிறது, மாமரம் அதோடைய பெற்றெடுக்கிறார்கள். இப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த உயிர்களை படைத்து அதை காத்து இதை ஒரு விளையாட்டாகவே அவன் செய்து வருகிறான் இந்த ஆதிபிரான்.
அதற்கதுவாம் இன்பமாவது போல அவனே அதை வச்சு விளையாண்டு கொண்டிருக்கிறான். அதற்கதுவாய் நிற்கும் ஆதி பிரம்மனே, அவனே அவனுடைய விளையாட்டை விளையாண்டு கொண்டிருக்கிறான். இந்த பல உயிர்களை தோற்றுவித்து, பல இனங்களை தோற்றுவித்து, இந்த இனம்னா மனித இனங்களை பற்றி பேசல, எல்லா உயிரினங்களும், மீனாக இருக்கலாம், மீன்லேயே பல இனங்கள் இருக்கிறது, மனிதர்கள்லேயே பல வகைகள் இருக்கிறார்கள், உருவங்கள் மாறுபடுகின்றன நிலத்தின் அடிப்படையில். அது மாதிரி மரங்கள்ல நிறைய வகைகள் இருக்கிறது, விலங்குகள்ல நிறைய வகை. இதையெல்லாம் தோற்றுவித்து விளையாண்டு கொண்டிருக்க, பார்த்து ரசித்து விளையாண்டு கொண்டிருப்பது அந்த ஆதிபிரான். 490. ஏனோர் பெருமையன் ஆகிலும், ஏனோர் பெருமையன் ஆகிலும் எம்மிறை ஊனே சிறுமையுள் உட்கலந்தாங்குள்ளன் வானோர் அறியும் அளவில் அளவல்ல மாதேவன் தானே அறியும் தவத்தின் உள்ளே. அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, ஏனோர் பெருமையன் ஆகிலும், அதாவது மற்ற தேவர்கள் எல்லா தேவர்களை விட, ஏன்னா ஆதிபிரான் இல்லையா, எல்லாரையும் விட சிறந்தவன் ஆகிலும் எம்மிறை, என் கடவுள் என் தலைவன் இருக்கிறானே என் சிவன், ஊனே சிறுமையுள், இந்த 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 உடல் இருக்குல்ல, இந்த உடலுக்குள் சிறுமையுள் உட்கலந்தாங்குலன், இறைவன் எங்கேயா இருக்கான்? இந்த சிறுமையாக இருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு உடலுக்குள்ளும், நம்முடைய உடல், இதை நீங்க மரம் செடி கொடி எதை எது பார்த்தீங்கன்னாலும் அந்த உடலுக்குள் உயிரை படைத்து அதற்குள்ளும் அவன் அந்த சிறுமையான அந்த உடலுக்குள் அவன் அங்கேயே இருக்கிறான். வானோ அறியும் அளவல்ல மகாதேவன், வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் அவனை எளிதில் அறிந்து விட முடியாது, அறியும் அளவிற்கு அவன் இல்லை, அவன் அறிய முடியாத நிலையில் இருக்கிறான். ஆனால் அவனை அறிய ஒரு வழி இருக்கிறது, அவனை தானே அறியும் தவத்தின் உள்ளே. அவனை நம்ம தேடி நமக்குள்ள நாம் தேடும்போது இறைவனை நாம் பற்றி விடலாம். அந்த நாமே நமக்குள் தேடக்கூடிய அந்த நிலைதான் தவம் என்று நம்ம பல நிலைகள்ல பார்த்திருக்கோம். இறைவனை நமக்குள்ளேயே தேடி, ஏன்னா இவன் இந்த உடலுக்குள்ளதானே இருக்கான். அதாவது வெளியில இருக்கிறவனை கண்டுபிடிக்கிறத விட அவன் நமக்குள்ள இருக்கிறவனை எளிதில் கண்டுபிடிச்சிடலாம். அதற்கு இந்த தவம் தியானம் தேவைப்படுகிறது. இதுதான் ஓசோவும் நிறைய இடங்கள்ல பேசியிருப்பார். 491. பரத்திற் பதிந்த நற்காயம் உருத்தரித்து உடல் ஓங்கிட வேண்டில் திரைக்கடல் உப்பு திறந்தது போல திரித்தும் பிறக்கு திருவருளாலே. பரத்திற் பதித்து பதிந்த நற்காயம் உருத்தரித்து உடல் ஓங்கிட வேண்டில் திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்ததும் பிறக்கும் திருவருளாலே. என்ன பேசுறார் அப்படின்னா, அந்த இறைவனிடம் இருந்து வந்த இந்த ஆன்மா இந்த உடலில் கலைந்து மாசுபட்டு விட்டது. இந்த உரு தரித்து இந்த உடல்ல தங்கி இருக்கிறது. இந்த ஆன்மா மீண்டும் அவனை அடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒண்ணும் இல்லை. எப்படி இந்த கடலில் கடல் நீர் உப்போடு கலந்திருக்கிறதோ அதுபோல நாம் இந்த பிறவி என்ற கடலில் கலந்து மாசுபட்டிருக்கிறோம். அவனுடைய திருவருள் என்ற அந்த ஒளி நமக்கு கிடைக்கும் பொழுது, அந்த எப்படி அந்த நீர் உப்பை விட்டு நீர் மட்டும் ஆவியாகி அந்த மேகத்தை அந்த போய் சேருகிறதோ, அதுபோல நாம் இந்த மாசு, இந்த பிறவி கடல், இந்த அழுக்குகளை விட்டு இந்த ஆன்மா அவனை நோக்கி சென்றடையும். அதுவும் அவன் திருவருளால் நடக்கும் என்று, அவன் அருளாலே அது நடக்கும் என்று சொல்லி அதை நிறைவு செய்கிறார். நாம் கருவுருவாதல் என்ற அந்த பகுதியை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த கரு அடுத்தது வந்து நம்ம மூன்று வகை சீவ மாக்கள் அப்படின்ற அந்த பகுதிக்குள்ள நம்ம உள்ளே செல்ல இருக்கிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்ற அனைவருக்கும் நன்றியை சொல்லி முதல்ல நம்ம அழகுராஜா ஐயா அவர்களிடம் கருத்தை கேட்கிறேன். ஐயா வாங்க. இப்ப 11 பாடல்களை பார்த்திருக்கோம். ஐயா இருக்கீங்களா? சரி, அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் பொலிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கக்கூடிய நம் மூத்த தமிழ் ஆளுமை அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், இணையம் வழி பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். 11 பாடல்கள் நீங்க பேசும்போது இங்க பேசி முடிச்சு மூச்சு விட்டா சப்பாடி அப்படின்ன மாதிரி கட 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 கட. நேத்து அந்த 3 பாடல் 5 பாடலுக்கே நம்ம அவ்வளோ பேசுவோம். இன்னைக்கு ஐயாக்கள்லாம் இல்ல, ஐயாக்கள் அம்மா எல்லாம் இல்லைன்னு உடனே நீங்க கடகடன்னு ஓடிட்டீங்கன்னு நினைக்கிறேன். 11 பாடல்கள். குறிப்பாக இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நேற்றைய பாடல்களின் ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஆணும் பெண்ணும் இணையிற தருணத்துல அந்த ஆண் குழந்தையாக மாறுவது, பெண் குழந்தையாக மாறுவது, அலியாக மாறுவதெல்லாம் எப்படி, அதே மாதிரி தன்னுடைய ஆயுளை கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருப்பது, எதுவரை உயிரோடு இருக்க வேண்டும் என்பதை யோகிகள் போலவே சராசரி மனிதர்கள் கூட அந்த மூச்சு பயிற்சினாலேயோ இல்ல அவங்க முடிவு பண்ணா கூட செய்ய முடியுங்கிற மாதிரி எல்லாம் அந்த நீட்சி சொன்னீங்க. அந்த சேரக்கூடிய நேரத்துல இருக்கக்கூடிய அந்த ஆணினுடைய அந்த மூச்சு வாயு காற்றினுடைய நீட்சியை வச்சு முடிவு பண்ணுவாங்க அப்படிலாம் நிறைய சொன்னீங்க. இன்னைக்கு அதையும் தாண்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு குழந்தை ஆரோக்கியமா பிறக்கிறது, அழகாக பிறக்கிறது, கூனா குருடா ஏதாவது உடம்புல குறைபாடோட பிறக்கிறதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு பாடலையும் அழகா சொல்லிட்டு வர திருமூலர் தாவரங்களை கூட விடல. ஒரு விதையிலிருந்து எப்படி அது ஒரு பெரிய காடு மாதிரி அது ஏற்படுத்துதோ, நம்ம மானிட பிறவியை மட்டும் இல்லாம வாயில்லாத ஒரு இந்த தாவரங்களை கூட விடாம அவர் வந்து அதுவும் அவன் செயல் அப்படிங்கறத, அதுவும் அவன் நினைச்சாதான் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்கும்னு சொல்ற மாதிரி அது எல்லாமே இங்க இருந்துதான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி முக்கியமான இன்னொரு விஷயம், மனிதர்கள் எப்பவுமே இது என் குழந்தை, நான் வந்து உருவாக்குன குழந்தைன்னு ரொம்ப பீத்திக்கிறது, மாயையில இருக்கிறது எல்லாமே செய்வாங்க. ஆனா இறைவனுடைய ஆணை, அவனுடைய விருப்பம், அவனுடைய அந்த என்ன சொல்றது ஆன்மா, ஒரு சக்தி இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல அந்த கருவியை உருவாகி வளர முடியும், ஆரோக்கியமா உருப்படியா வெளியேயும் வர முடியும். ஏன்னா ஸ்டில் பார்ன்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்துல, பிறக்கும் போதே இறந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அப்ப அவன் முடிவு பண்ணல, அந்த உயிர் வந்து உலகத்துல முழுசா பிறவி அந்த உருவம் எடுத்து பிறவி எடுக்கிறதுக்கு அவனுக்கு அந்த அவனுடைய அருள் இல்லை அப்படிங்கிறதா அந்த இடத்துல வந்து உறுதியாகுது. ரொம்ப இது இந்த 11 பாடல்களை நிதானமா அசை போட்டு புரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு நிறைய நேரம் ஆகும் போல இருக்கு. இப்போதைக்கு நீங்க சொன்னதுல இருந்து அந்த ஒரு முக்கியமான சாராம்சங்களை வந்து மனசுல ஏத்திக்க முயற்சி பண்ணும் பொழுது இதுதான் இன்னைக்கு நீங்க அழகா பேசியிருக்கீங்க. இன்னும் அடுத்தடுத்து, அதாவது இந்த மாயைங்கிற பிறவிய நம்மளா உருவாக்குனது, ஒரு ஆண் பெண் சேர்ந்து உருவாக்குனதுங்கிறதை உடைச்சு எறிஞ்சிட்டாரு. இது அவன் நினைச்சா மட்டும்தான் நம்ம பிறக்க முடியும். இந்த பிறவியில ஒழுங்கா இருந்து இந்த மாயையில இருந்து கடந்து அவனை எப்படி சேர்றது, அவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், அப்பதான் அவனை போய் அடைய முடியுங்கிறதுக்கு அந்த ப்ராப்ளம் எதுன்னு சொல்லிட்டாரு, அதுக்கு சொல்யூஷனும் தீர்வும் சொல்லிட்டாரு திருமூலர். ரொம்ப அழகான இந்த கர்ப்பக்கிரியை அதை முடிச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி. ஐயா வந்துட்டார், அழகுராஜா ஐயா.
நன்றி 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 ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க ஐயா.
கேட்டேன் ஐயா. நன்றி ஐயா, மிக சிறப்பான உரை. 489 490 வரைக்கும் இந்த பாடலை இரண்டாம் தந்திரம் என்ற நிகழ்வில் 6085வது நிகழ்வு திருமந்திரம் இரண்டாம் தந்திரம் என்ற பாடலில் கரு உருவாக்குதலில் அந்த மூச்சு காற்றெல்லாம் சிறப்பாக சொன்னீர்கள். வலது பக்கம் இடது பக்கம் இரண்டும் சமமாக இருக்கின்ற நிலையெல்லாம் கருத்தரித்தலில் முக்கிய பங்காக இருப்பதையும், அது சம நிலையில் அடையும் போது அந்த ஆண் பெண் அந்த அழி உருவான நேற்று தொடர்ந்ததையும் இன்றும் அது தொடர்போடு உள்ள நிலையெல்லாம் பொருத்தி பார்க்க இந்த நிலையும் சரியாக இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த கருத்தரித்தல் எல்லாம் உள்ளே இருப்பது அது இறைவனுடைய திருநாமம் தான் என்பதையும் மறக்க முடியாது. எல்லாம் எல்லாம் இறைவன் செயலாகவே இருக்கிறது. நாம் நினைப்போம், நாம் எப்படி மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம், அந்த குழந்தை வரமும் அது இறைவனாகத்தான் இருக்கும். இறைவனுடைய படைப்பே தானவ, இயற்கையின் படைப்பல்ல. அந்த வகையில் திருமூலர் திருமந்திரத்தில் கருத்தரித்தனுடைய அந்த நுட்பமான புலத்தை, நுண்புலத்தை ஐயா அவர்கள் சிறப்பாக அது ஆராய்ந்தறிந்து இந்த 484, நேற்று 481 80 வரைக்கும் நினைக்கிறேன், அதிலிருந்து தொடர்ச்சியாக இது வரைக்கும் நிறைவு செய்திருக்கிறீர்கள் ஐயா. மிகவும் மகிழ்ச்சியானது ஐயா. வாழ்த்துக்கள். உரை சிறப்பு. நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. மீண்டும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஐயா அவர்கள், அன்பு ஆனந்தி அவர்கள் மற்றும் இணைய வழியாக இணைந்து பார்த்துக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் இறையர்கள் நீக்கமற நிறைந்திருக்க இறை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி திருமூலருக்கும் இந்த வாய்ப்பை நமக்கு அருளிய இறைக்கும் நன்றியை தெரிவித்து இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இரவுலால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்.